Vanchiyin Selvan அத்தியாயம் பதினொன்று. கடற்கொள்ளையும் ஏழில் குன்றுகளும். முசிறிப்பட்டினத்தில் முத்து சலாபம் அன்றைக்கும் எப்போதும் போல ஒரே ஆரவாரமாக இருந்தது. கடற்கரையோரம் பெரிய கருஞ்சிறகுகளை அடித்த வண்ணம் வட்டமிட்டு கொண்டிருந்த காக்கைகளின் கரைசல்களையும் மீறி முத்து சிப்பி குளியல்களை ஏலம் விடுவோரும் ஏலம் எடுப்போரும் எழுப்புகின்ற கூச்சல் அங்கே ஓங்கி ஒலித்துக் கொண்டிருந்தன. ஆழ்கடலில் இருந்து முத்து சிப்பிகளை சேகரித்து கொண்டு படகுகள் கரை சேர்ந்து சிப்பிகள் ஏலம் விடும் தளத்துக்கு கொண்டு வரப்பட்ட உடனேயே அவை குவியல் குவியல்களாக பிரித்து ஏலம் விடப்பட்டன. அவற்றை வாங்குவதற்கும் சோனக வணிகர்களும் யவன வணிகர்களும் கடுமையாக போட்டியிட்டனர். ஏலம் விடப்படும் ஒவ்வொரு முறையும் கடைசியில் யவன வணிகர்களே அதிக விலை கொடுத்து முத்து சிப்பிகளை வாங்கினர். வேண்டுமென்றே சோனகர்கள் மதிப்பை ஏற்றிவிட்டதால் அனுபவம் மிக்க சோனக வணிகர்கள் வாங்க தயங்கும் நிலையில் யவனர்கள் அதிக விலை கொடுத்து வாங்கும் நிலை ஏற்பட்டது. இரண்டொரு முறைகளே சோனகர்கள் சிப்பிகளை ஏலத்தில் எடுத்தார்கள். ஏலம் எடுத்த சிப்பிகளில் இருந்து அடுத்தபடியாக முத்துக்களை பிரித்து எடுக்கும் பணி சற்று தள்ளி அப்பால் அதற்கென அமைக்கப்பட்ட தளத்தில் நடந்து கொண்டிருந்தது. பரதவ பெண்களும் ஆண்கள் சிலரும் முத்துக்களை எடுத்து கொடுக்க அவைகள் சுத்தம் செய்யப்பட்ட பிறகு பத்திரமாக அவற்றை கொண்டு சென்றனர் வணிகர்கள். அவரவர்களின் நல் வாய்ப்பை பொறுத்து சிப்பிக்குள் முத்துக்கள் பெரிதும் சிறிதுமாக இருந்தன. ஒன்றும் இல்லாமலும் பல சிப்பிகள் வெறுமையாக காட்சியளித்தன. சேர நாட்டு முசிறியின் முத்து சலாபத்தை ஆர்வத்துடன் பார்வையிட்டு கொண்டிருக்கும் நாம் இந்த சேர நாட்டு முத்தை பற்றி இந்த இடத்தில் அறிந்து கொள்வது நல்லது. பாண்டிய நாட்டு கொற்கை முத்துக்கள் உலக புகழ் பெற்றவை என்பதை நாம் அறிவோம். அதை போலவே இந்த சேர நாட்டு முத்துக்களும் பெயர் பெற்றவையாகவே இருந்தன. நமது கதை நடக்கும் காலத்துக்கு சுமார் நான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பு மகத நாட்டை ஆண்ட சந்திரகுப்த மௌரியனின் அமைச்சராக இருந்த சாணக்கியர் என்று அழைக்கப்பட்ட கௌடில்யர் தாம் எழுதிய அர்த்த சாஸ்திரம் என்ற நூலில் பல நாட்டு முத்துக்களை பற்றி எழுதியுள்ளார். பாண்டிய நாட்டில் தாமிரபர்ணியம், கவாடகம் என்ற முத்துக்கள் கிடைத்தன என்றும், பாட்டலிபுரத்தில் உண்டான முத்து பாசிக்யம் என்றும், இலங்கையில் கௌளேயம் என்ற முத்து கிடைத்தது என்றும் கூறி பின்னர் சௌர்ணேயம் என்ற முத்தை குறிப்பிட்டு இது சேர நாட்டு சூர்ணியாற்றில் முகத்துவாரத்தில் உள்ள முசிறிப்பட்டினத்தில் உருவாவது என்று குறிப்பிட்டுள்ளார். சூர்ணியாறு என்பது பேரியாறு என்று அழைக்கப்படும் சுள்ளியாறு ஆகும். முசிறிப்பட்டினத்தை யவனர்கள் அந்நாளில் முசிரிஸ் என்று அழைத்தார்கள். அதையே கௌடில்யர் முரசிப்பட்டணம் என்று அழைத்துள்ளார். சோனகர்கள் என்று அழைக்கப்படும் அரேபியர்கள் யவனர்களுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த முசிறியிலிருந்து முத்துக்களை வாங்கி கொண்டு போய் அரபிக்கடலையும் செங்கடலையும் கடந்து மத்திய தரைக்கடல் நாடுகளான ரோமாபுரிக்கும் கிரேக்க நாட்டிற்கும் விற்பனை செய்து வந்தனர். அகஸ்டஸ் சீசர் தமது காலத்தில் செங்கடல் துறைமுக பட்டினங்களை யவனர் வசப்படுத்தினார். விரைவிலேயே ஹிப்பாலாஸ் காற்றும் கண்டுபிடிக்கப்பட்டது. அது முதற்கொண்டுதான் யவனர்கள் நேரடியாக தமிழகத்துக்கு வந்து வாணிகம் செய்ய தொடங்கினார்கள்.
ஆனால் பல நூற்றாண்டுகளாகவே யவனர்களுக்கும் சோனகர்களுக்கும் இருந்து வந்த போட்டியே இன்றும் நீடிக்கிறது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு மேற்கொண்டு அங்கே நமது கவனத்தை செலுத்துவோம். சோனக வணிகர்களுக்கு உரியதாக கடற்கரையை ஒட்டி தனியாக ஒரு கடை வீதி இருந்தது. அது அவர்கள் மொழியில் பந்தர் என்று அழைக்கப்பட்டது. இது மிகவும் பழமையானதாகும். அந்த பகுதியே பந்தர் என்றுதான் அந்நாளில் வழங்கப்பட்டது. இங்கே அரபு நாடுகளின் அத்துணை உயர்வான பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டன. பன்னீர், அத்தர், கிரேக்க ரோமானிய நாடுகளிலிருந்து வாங்கி வரப்பட்ட திராட்சை சாறு ஆகியவைகளுக்கு இது பெயர் பெற்ற இடமாகும். முத்து சலாபத்தில் ஏலம் எடுத்து தூய்மை செய்து கொண்டு வரப்பட்ட முத்துக்கள் இங்கே அவற்றின் ஒழுங்கான வடிவம், பருமன் ஆகியவற்றை பொறுத்து தரவாரியாக பிரிக்கப்பட்டு துணியாலான பைகளில் வைத்து விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. இந்த பந்தரில் கிடைக்கும் முத்துக்கள் இந்த இடத்தின் பெயராலேயே பெருமையுடன் அழைக்கப்பட்டது. பந்தர் பயந்த பலர் புகழ் முத்தம் என்றும், பந்தர் பெயரிய பேரிசை மூதூர் என்றும், தென்கடல் முத்தமொடு நன்கலல் பெருகுவை என்றும் புலவர்கள் இந்த முத்துக்களை பாடியுள்ளார்கள். இந்த பெருமைகளுக்கெல்லாம் மேலாக சோனக நாடுகளிலிருந்து கொண்டு வரப்படும் புரவிகளுக்காக தனியே புரவிச் சந்தையும் இந்த கடை வீதியை அடுத்த பகுதியில் இருந்தது என்பதும் இதற்கு உரிய தனிச்சிறப்பாகும். தமிழ்நாட்டு மன்னர்கள் தமது படைகளுக்காக அரபு நாட்டு புரவிகளை போட்டி போட்டுக்கொண்டு இங்கே வாங்குவதும் வழக்கமாக இருந்தது. எந்நேரமும் அங்கே வீரர்களின் கூட்டம் காணப்படும். இவ்வாறு செல்வம் கொழிக்கும் பந்தர் கடை வீதியில் அரபு வணிகர்கள் சுறுசுறுப்பாக நடமாடிய வண்ணம் விற்பனையை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென ஐந்தாறு வணிகர்கள் உரத்த குரலில் ஏதோ ஆவேசமாக பேசியவாறே அந்த கடை வீதியில் நுழைந்தனர். அவர்கள் பேசிக் கொண்டதிலிருந்து அவர்கள் நேராக கடற்கரையிலிருந்து வருகிறார்கள் என்பதும் முத்துச்சிப்பி ஏலம் எடுப்பதில் ஏதோ பிரச்சனை என்பதும் தெரிந்தது. அங்கிருந்த கடைக்காரர் ஒருவர் அந்த வணிகர்களில் ஒருவரை பார்த்து, ஏன், என்ன நடந்தது? முத்து சலாபத்தில் இன்றைக்கும் யவனர்களுடன் ஏதேனும் வம்பு வந்துவிட்டதா என்று கேட்டார். ஆமாம், அவர்கள் செய்யும் அநியாயங்கள் ஒரு வரம்பு மீறி போய்க் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு முத்துச்சிப்பி ஏலம் எடுத்தது நமது சோனக வணிகர்தான். ஆனால் அவர் சிப்பிகளை அள்ளிக்கொண்டு வரும் முன்னர் அந்த யவன வணிகன் முந்திக் கொண்டு சென்று அவற்றை தன் ஆட்கள் மூலம் எடுத்து சென்று விட்டான். அங்கிருந்த நமது வணிகர்கள் இதை பார்த்து கொண்டு சும்மாவா இருந்தார்கள்? எப்படி அவனை அனுமதித்தார்கள்? பின்னாலேயே நமது ஆட்களை அனுப்பி கவர்ந்து வந்துவிட வேண்டியதுதானே? அப்படித்தான் செய்தோம். ஆனால் அப்போது வாக்குவாதமுற்றி கைகலப்பு ஏற்பட்டுவிட்டது. இரு தரப்பிலும் ஆட்களுக்கும் காயம். இதே போக்கு நீடித்தால் பிறகு நாம் இங்கே வாணிபம் செய்வதே கேள்விக்குறியாகிவிடும் போலிருக்கிறதே.
இருக்கட்டும், சிறிது நாட்கள் இந்த நிலைதான் நீடிக்கும். எதையும் தாக்கு பிடிக்கத்தானே வேண்டும். இவ்வாறு சொல்லிவிட்டு முன்னே சென்று கொண்டிருந்த வணிகர்களுடன் இவனும் போய் சேர்ந்து கொண்டான். இவ்வாறு சோனக வணிகர்களுக்கும் யவன வணிகர்களுக்கும் முத்து சலாபத்தில் ஏற்பட்ட தகராறு சற்று நேரத்தில் துறைமுகம் முழுவதும் பரவியது. இரு தரப்புக்கும் ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் ஆங்காங்கே வாக்குவாதம் நிகழ்ந்தது. இதையெல்லாம் ஆங்காங்கு உலவிக் கொண்டிருந்த வஞ்சி மாநகரின் ஒற்றர்கள் கவனித்து சேகரித்து கொண்டு தமது புரவிகளில் அரண்மனையை நோக்கி பறந்தனர். அடுத்த சில நாட்களில் கடல் மீதும் கரை மீதும் திரிந்து கொண்டிருந்த ஒற்றர்களின் வலை பின்னல் மன்னருக்கு அளித்த செய்திகளால் கடற்கொள்ளையர்கள் பற்றிய துப்பு துலங்கியது. அரண்மனையில் மன்னர் இமயவரம்பரால் கூட்டப்பட்ட அவசர ஆலோசனை கூட்டத்தில் இது பற்றி ஆராயப்பட்டு முக்கிய முடிவுகள் சிலவும் எடுக்கப்பட்டன. அவை சேர நாட்டின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட சில நிகழ்ச்சிகளுக்கு வித்திட்டன. இவை நடந்து சில நாட்கள் கழிந்த பின்பு ஒரு நாள் நள்ளிரவு மேலே கடலின் கடலலைகள் ஓவென எழுந்து ஆர்ப்பரித்து கொண்டிருந்தன. நடுவானில் முழு நிலவு பாலை பொழிந்து கொண்டிருந்தது. அலைகள் அதன் ஒளியில் வெள்ளி பாளங்களாக பளபளத்து சரிந்து கொண்டிருந்தன. தெளிவான நீல வானத்தில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் கண் சிமிட்டி புன்னகை புரிந்து கொண்டிருந்தன. முசிறிக்கு வடக்கே துளு நாட்டு கடற்கரையிலிருந்து சற்று தள்ளி உட்புறமாக அமைந்திருந்த ஏழில் குன்று அமைதியாக நின்று இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அதன் மேல் மேற்கு புற சரிவிலிருந்த பாறை இடுக்குகளில் இருட்டு கற்கள் போல ஆங்காங்கு தெரிந்தவற்றை சற்று தூரத்தில் பெரிய பாறையின் பின்புறம் இருந்து இருவர் கண் கொட்டாமல் கவனித்துக் கொண்டிருந்தனர். நள்ளிரவு நெருங்கும் போது அந்த இருட்டு கற்கள் மனிதர்களாக மாறி ஊர்ந்து உச்சிக்கு சென்றனர். அவர்களுடைய கூரிய கண்கள் வெகு தொலைவுக்கு அப்பால் கடல் அலைகள் மீது பார்வை வலையை வீசி விரித்து கொண்டு காத்திருந்தன. ஒரு நாழிகை நேரத்துக்கு பின்னர் அவர்கள் கண்களுக்கு ஏதோ தென்பட்டது போலும். உடனே தன்னிடம் இருந்த தீ கற்களை உராய்ந்து சருகுகளை போட்டு நெருப்பு உண்டாக்கி அதில் தீ பந்தத்தை பற்ற வைத்தான் ஒருவன். பந்தம் நன்றாக பற்றியதும் தலைக்கு மேலே அதை உயர்த்தி பிடித்து அப்படியும் இப்படியுமாக அசைத்தான். அவன் யாருக்கோ ஏதோ செய்தி தெரிவிக்கிறான் என்பது புரிந்தது. அடுத்து உடனே ஏதோ மாய மந்திரம் போல கடலில் விட்டுவிட்டு வரிசையாக வெகு தூரத்துக்கு வெகு தூரம் நெருப்பு புள்ளிகள் தெற்கிலும் வடக்கிலும் தோன்றின. அவையெல்லாம் நடுக்கடலை நோக்கி சென்றன. பாறையின் பின்புறம் மறைந்திருந்தவர்கள் சரசரவென்று கீழே இறங்கி தூரத்திலிருந்து கடற்கரையை நோக்கி விரைந்தனர். அங்கே கடலோடு சேர்ந்திருந்த உப்பங்கழியின் கரையில் அடர்ந்து கிடந்த புதர்களின் இடுக்கில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சிறிய படகை இழுத்து வந்து கரேல் என்ற தண்ணீரில் மிதக்கவிட்டு அதை விரைவாக செலுத்தி கொண்டு நடுக்கடலை நோக்கி முன்னேறினர். தங்களை யாரும் கவனிக்கவில்லை என்பதை உறுதி செய்து கொள்ள நாலாபுறமும் பார்வையை சுழற்றி பார்த்து கொண்டே படகை செலுத்தினர். சிறிது தூரம் கடலில் சென்றதும் அங்கே நடுக்கடலில் ஒரு பெரிய கலம் நின்று கொண்டிருந்தது தெரிந்தது. அந்த கலத்தை நோக்கி இந்த படகும் விரைவாக சென்றது.
படகு வருவதை கண்டதுமே அந்த கலம் படகை நோக்கி வர படகில் இருந்தவர்கள் கலம் நெருங்கியதும் அதில் ஏறிக்கொண்டு படகை தூக்கி கலத்தில் போட்டுக்கொண்டனர். உடனேயே அந்த பெரிய கலம் ஆழ்கடலை நோக்கி விரைந்து முன்னேறியது. அவர்கள் எண்ணியது தவறாகவில்லை. சற்று தொலைவில் ஒரு பெரிய கலமும் சுற்றிலும் நான்கைந்து சிறிய கலன்களும் தென்பட்டன. அவற்றை நெருங்க நெருங்க கூச்சலும் அலறலும் வாட்கள் ஒன்றுடன் ஒன்று மோதுகின்ற ஒலியும் கேட்டன. கலத்தில் ஆயுதம் ஏந்திய வீரர்கள் தயாராக இருந்தனர். அந்த கலன்களை நெருங்கியதுமே அவர்கள் கடலில் குதித்து நீந்தி சென்று கூச்சல் வந்து கொண்டிருந்த பெரிய கலத்தில் ஏறி உள்ளே புகுந்தனர். மளமளவென்று அங்கே கலத்தில் இருந்தவர்களை தாக்கி கொண்டிருந்த கொள்ளையர்களை தமது வாட்களால் வெட்டி சாய்த்தனர். எஞ்சியவர்களை சூழ்ந்து சிறைப்பிடித்து அவர்கள் கால்களை கட்டி போட்டனர். அதற்குள் இரண்டு படகுகள் தப்பி செல்வதை சற்று தொலைவில் கண்டதுமே இந்த பெரிய கலம் விரைந்து சென்று அவற்றையும் மடக்கியது. அந்த படகுகளில் ஏராளமாக பண்ட பொதிகள் ஏற்றப்பட்டிருந்தன. வால் முனையில் அவர்களை மிரட்டி பொதிகளையும் கைப்பற்றினர். கடலில் இருவர் மட்டும் குதித்து மறைய மற்றவர்கள் வெட்டி சாய்க்கப்பட்டனர். விடிய விடிய இந்த போராட்டம் நடந்தது. எல்லா அமளி துமளியும் ஓய்ந்து முடிவதற்கும் கிழக்கே வெள்ளி முளைப்பதற்கும் சரியாக இருந்தது. அந்த கலத்தின் மேல் தளத்தில் நின்றவாறு சுற்றிலும் கடலை நோட்டமிட்டவாறு நின்றிருந்தார் இளவரசர் செங்குட்டுவர். கொள்ளையர்களை கையும் களவுமாக பிடித்ததோடு கவர்ந்து செல்ல இருந்த சரக்குகளை கைப்பற்றியதால் உள்ளத்தில் மகிழ்ச்சி நிலவியது. ஆனால் தூரத்தில் நின்ற ஏழில் மலையை பார்க்கும் போதுதான் அவரது உள்ளத்தில் சிறு மலைப்பு தோன்றியது. இந்த கொள்ளைக்கும் கொடுமைகளுக்கும் காரணமானவர்களை மறைத்து வைத்து புகலிடம் கொடுக்கிறதல்லவா? நன்னனின் எல்லைக்குள் இருப்பதால் அல்லவா அவனின் சூழ்ச்சிகளுக்கும் நீதிக்கு புறம்பான செயல்களுக்கும் இந்த மலை துணையாக இருக்கிறது? நடுக்கடலில் தொலை தூரத்தில் வருகின்ற கலன்களை கண்டுகொள்ள வசதியாக மலை. முசிறி முதல் நன்னனின் துறைமுக பட்டினமான நரவு வரையில் கடற்கரை நெடுகிலும் ஒழுங்கான இடைவெளியில் வேவு பார்த்து கொண்டிருக்கும் கொள்ளையர்களின் கலன்கள், தப்பிச் சென்று மறைந்து கொள்ள கடல் தீவுகள், இவ்வாறு கொள்ளைக்கு துணை செய்யக்கூடியவாறு திட்டங்கள் வகுத்து கொண்டு கொள்ளையடிக்கும் தொழிலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நேற்று பிற்பகல் பொழுது சாய்ந்ததுமே வானவரம்பரும் செங்குட்டுவரும் ஒரு பெரிய கலத்தில் புறப்பட்டார்கள். அந்தி சாயும் நேரத்தில் வானவரம்பரும் அவரது ஆட்கள் சிலரும் ஏழில் மலைக்கு சென்று பதுங்கி இருந்தார்கள். பிறகு கொள்ளையர்களின் செயல்களை நேரடியாக அங்கிருந்து கண்காணித்து அவர்கள் தூரத்தில் வருகின்ற கலத்தை நோக்கி சூழ்ந்து கொள்ள கொள்ளையர்களுக்கு அடையாளம் காட்டியதுமே இளவரசர் கலத்தை செலுத்தி வந்து இவர்களை ஏற்றிக்கொள்ள விரைந்து செயற்பட்டு கொள்ளையர்களை பிடிக்கவும் சரக்குகளை கைப்பற்றவும் முடிந்தது. இப்பொழுது நன்றாக பொழுதும் புலர்ந்துவிட்டது. கிழக்கே கருநீல வானத்தில் கடல் அலைகளை குங்கும சிவப்பு வண்ணமாக்கி கொண்டு தோன்றினான் கதிரவன்.
அவனது பொற்கிரணங்கள் நாலாபுறமும் சூழ்ந்திருந்த இருளை விரட்டி ஒளியை பரவிட செய்தன. அது சோனக வணிக கலம். கப்பலின் தலைவனும் வணிகர்களும் சோனகர்களாக இருக்க கண்டனர். செங்குட்டுவனும் வானவரம்பரும் அவர்கள் முன்னால் இருந்த அந்த கலத்தை தாக்கிய கொள்ளை கூட்டத்தை சேர்ந்த நான்கு பேர் கை கால்கள் கட்டப்பட்டு வாட்களால் ஏற்படுத்தப்பட்ட காயங்களின் வலியால் முனகிக் கொண்டு தளத்தில் கிடந்தனர். செங்குட்டுவர் அந்த கலத்தின் தலைவனை நோக்கி, கூறுங்கள், என்ன நடந்தது? எப்படி இந்த கொள்ளையர்களிடம் அகப்பட்டு கொண்டீர்கள் என்று கேட்டார். அவர் கூறிய வரலாறு கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். அவருடைய பார்வை கொள்ளையர்களோடு இருந்த யவனர்களை சென்று தாக்கியது. மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.